Heart அட்டாக்குங்கிறது பல விதமாக வரலாம். இல்லை லெஃப்ட் சைடில் இருந்தால் இது டெஃபினட்டாக ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, உங்களுக்கு எந்த விதத்தில் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தாலும் போய் செக் பண்ணுறது பெட்டர். மெயினாக ஒரு ரீதிங் பெயின் இல்லை கை வந்து இழுக்கிறது லெஃப்ட் சைடு இல்லை ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, ப்ரீதிங்கே வந்து சரியா இல்லை அப்படின்னா டெஃபினட்டாக போய் செக் பண்ணணும். இதெல்லாம் ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ மெயினாக ரெண்டு கன்ஃபியூஸ் பண்ணுறது வந்து கேஸ்ட்ரிக்கும் ஹார்ட் அட்டாக்கும். இப்போ கேஸ்ட்ரிக் அப்படின்னா வயிறு எரியும், இல்லை கேஸ் மேலே வரும். இது ஹார்ட் அட்டாக்கா இல்லை கேஸ்ட்ரிக்கான்னு கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ சிம்பிளாக நம்ம என்ன பண்ணலான்னா, Cosmo Health வியூவர்ஸ்க்கு வணக்கம். நம்ம இப்போ ஹார்ட் அட்டாக் சிம்டம்ஸை பற்றி பேச போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்குங்கிறது பல விதமாக வரலாம். இது வந்து யூஸ்வலாக சொல்லுவோம் லெஃப்ட் சைடு ஹேண்டு இல்லை லெஃப்ட் சைடில் இருந்தால் இது டெஃபினட்டாக ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவோம். பட் இந்த காலகட்டத்தில் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, உங்களுக்கு எந்த விதத்தில் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தாலும் போய் செக் பண்ணுறது பெட்டர் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டோம். இப்போ மெயினாக ரெண்டு கன்ஃபியூஸ் பண்ணுறது வந்து கேஸ்ட்ரிக்கும் ஹார்ட் அட்டாக்கும். இப்போ கேஸ்ட்ரிக் அப்படின்னா ஒரு வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுளாக வயிறு எரியும், இல்லை கேஸ் மேலே வரும். பேசிக்காக நம்ம வயிறு வந்து டயஃப்ரம்க்கு கீழே இருக்குது, டயஃப்ரம்க்கு மேலே ஹார்ட் இருக்குது. ஸோ இந்த கேஸ் வந்து நம்மளுக்கு மேலே வராத சில பேருக்கு அடைக்கும். அந்த மாதிரி இருந்தால் இது ஹார்ட் அட்டாக்கா இல்லை கேஸ்ட்ரிக்கான்னு கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ சிம்பிளாக நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு வெந்நீரில் கொஞ்சூண்டு இஞ்சி போட்டு கொதிக்க விட்டுட்டு இதில் வந்து ஒரு டாட் ஆயில் இல்லை கீ போட்டுட்டு இதை குடித்தோன்னா அந்த கேஸ் வெளில வந்துடும். ஸோ இது ட்ரை பண்ணலாம். இல்லை இஞ்சிக்கு பதில் உங்களுக்கு அசிடிட்டி இருக்குன்னா ஜீரகம் கூட போடலாம். ஸோ அது வந்தால் அது கேஸ்ட்ரிக் தான் சரியாக போயிடுது. பட் இன்னும் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா போய் செக் பண்ணுறது பெட்டர். ஏன்னா ரெண்டுமே ஒரே ஏரியாவில் இருக்கிறதுனால கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பட் மெயினாக ஒரு ரீதிங் பெயின் இல்லை கை வந்து இழுக்கிறது லெஃப்ட் சைடு இல்லை ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, ப்ரீதிங்கே வந்து சரியா இல்லை அப்படின்னா டெஃபினட்டாக போய் செக் பண்ணணும். இதெல்லாம் ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இப்போ இங்கே வந்து எல்லாருமே ஒரு எக்ஸசைஸ் போனாங்க, ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, இல்லை ப்ளே பண்ணாங்க, பேட்மிண்டன் விளையாடிட்டு இருந்தாங்க, உடனே இப்போ வந்து இறந்துட்டாங்க ஹார்ட் அட்டாக் வந்து, இந்த மாதிரி கேள்விப்பட்டு நிறைய பேர் பயப்படுறாங்க. இதை எக்ஸசைஸே பண்ணக்கூடாதோ அப்படிங்கிற மாதிரி பயப்படுறாங்க. அது கிடையாது. இப்போ மெயினாக நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறது ஸ்லோவாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ சில பேர் வந்து வெயிட்ஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு ரொம்ப ஆர்வமாக முதல் நாளே வந்து டூ கிலோஸ் ஒன் கிலோஸில் ஆரம்பிக்கிறதுக்கு அஞ்சு கிலோ பத்து கிலோ ரெண்டு மூணு நாள்லேயே ஐம்பது கிலோ இந்த மாதிரி தூக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இது தப்பான கருத்து. Because அந்த ஹார்ட் வந்து ஸ்லோவாக வந்து நம்ம அந்த வெயிட் தூக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். உங்களுக்கு ஹெல்த்தி ஹார்ட் இருந்தான்னா இதெல்லாம் பண்ணால் ஒன்றும் ஆகாது. பட் உங்களுக்கு ஹெல்த்தி ஹார்ட் இல்லை ஏற்கவே அண்ட் அப்போது நீங்கள் இதெல்லாம் பண்ணினா you can actually ஒரு ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து டூ கிலோஸ் ஃபோர் கிலோஸ் அப்புறம் ஃபைவ் அப்புறம் டென் மெதுவாக மெதுவாக through the month or month and half தான், or even six months for some people ஐம்பது கிலோ தூக்குறது. ஸோ அதனால நம்ம இந்த மாதிரி வெயிட்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஜென்ரல் ஃபிசிஷியனை பார்த்து நம்ம ஹார்ட் ஹெல்த் எல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு ஆரம்பிக்கிறது பெட்டர். எங்களுக்கு இருபது வயசு தாங்க, இந்த டைம்லலாம் போய் செக் பண்ணுமா அப்படின்னு கேட்டால், இப்போ லைஃப் ஸ்டைல் வந்து அவ்வளோ வந்து ஹெல்த்தியாக இல்லாததுனால எந்த வயசில் வேணால் ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வருது. இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன பையன் பேட்மிண்டன் விளையாடிட்டே இருந்தார், அப்படியே அவர் வந்து விழுந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டார். ஸோ அதனால வயசுங்கிறது இப்போ ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து ஹெல்த்தியாக இல்லை, டைமுக்கு தூங்குறது இல்லை. Between ten P M to six A M நம்ம வந்து செவன் ஹவர்ஸ் ஸ்லீப் இருக்கணும். இதை நம்ம தள்ள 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 we are moving against the circadian rhythm. Circadian ரிதம்னா என்ன? சூரியன் வந்து எப்போ மேலே வருதோ நம்மளும் எழுந்துக்கணும், சூரியன் எப்போ கீழே போகிறதோ நம்ம தூங்கணும். ஸோ இதனால இதை நம்ம ஃபாலோ பண்ணலைன்னா இது பயாலாஜிக்கல் ஸ்ட்ரெஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணணும். எல்லாருமே ஒல்லியாக இருந்தாலும் சரி குண்டாக இருந்தாலும் சரி எல்லாருமே minimum thirty minutes exercise six days a week பண்ணணும். இல்லை நாங்கள் வீட்டு வேலை பார்க்குறோம், இது பண்ணுறோம், இல்லை நாங்கள் நடந்துட்டு தான் இருக்கோம், ஆஃபீஸில் கூட நாங்கள் இவ்வளோ மாடி ஏறுறோம், இப்படிலாம் எல்லாரும் சொல்லுவாங்க. But continuous half an hour exercise ரொம்ப முக்கியம். மினிமம் வாக்கிங், அதுக்கு மேலே என்ன உங்களுக்கு பண்ண முடியுமோ, நீங்கள் வந்து ஜிம்முக்கு போகலாம், இல்லை கேம் விளையாடலாம், எது வேணால் பண்ணலாம். But minimum is thirty minutes walking.
அப்புறம் வெயிட் லாஸ் அதுக்கெல்லாம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். அப்புறம் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் அது வேறு. பட் பேசிக் வந்து தேர்ட்டி மினிட்ஸ். ஸோ லைஃப் ஸ்டைலில் கரெக்டான ஸ்லீப், கரெக்ட் டைம், ரெண்டாவது எக்ஸசைஸ், மூணாவது டயட். இப்போ நிறைய பேர் வந்து வீட்டில் சமைக்க முடியல அப்படின்ட்டு வெளியில் சாப்பிட்றாங்க. நம்ம வீட்டில் இட்லி பண்ணால் ஒரு இட்லி முப்பது கேலரி. வெளியிலேருந்து அதே இட்லியை சாப்பிட்டா அது தொண்ணூறுலேருந்து நூறு கேலரி வரலும் போகும். நீங்கள் ஒத்துப்பீங்க, நம்ம வந்து வீட்டில் இட்லி சாப்பிட்டா நாலு இட்லி சாப்பிட்டா கூட வயிறு பசிக்குதுங்க. ஆனால் வெளியில் இட்லி சாப்பிட்டா ரெண்டு இட்லி சாப்பிட்டா ரெண்டு மணி ஆனால் கூட பசிக்கல. ஏன்னா அவ்வளோ கேலரி இருக்குது. அண்ட் அது கூட நம்ம வடையும் சாப்பிட்டுறோம். ஸோ இதனால இது வந்து வயத்தை அடைச்சிடுது. பட் வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் இட்லி நம்ம இதை வந்து சாப்பிட்டுட்டு விட்டுறோம். அதனால கேலரிஸ் ஜாஸ்தி ஆக ஆக அண்ட் நம்ம ஊரில் வெளியில் சாப்பிட்டா எண்ணெயும் ஜாஸ்தி ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலில் ஈட்டிங் அவுட் ஜாஸ்தி ஆக ஆக நம்ம வெஜிடபிள்ஸ் கம்மியாக கிடைக்குது, புரத சத்து குறைவாக கிடைக்குது, மாவு சத்து கொழுப்பு சத்து இது ரெண்டு தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருபது வயசில் யாராவது கூட அன்கம்ஃபர்டபுளாக இருந்தால் உடனே நம்ம பிபி செக் பண்ணுறோம், அவங்கள வந்து டாக்டர்கிட்டயே அனுப்புகிறோம். ஏன்னா life style is the problem. எல்லாரும் ஒபேசிட்டி ஜாஸ்தி, ஓவர் வெயிட் ஜாஸ்தி, அண்ட் இந்த மாதிரி வெளியில் சாப்பிட்றதுனால அவங்க ஹெல்த்தே ரொம்ப சரியா இல்லை. அண்ட் ஸ்ட்ரெஸ் வேற ரொம்ப ஜாஸ்தி. இந்த இதில் ஒரு சின்ன குழந்தை பிறக்கறதுக்கு முன்னாடியே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. ஏன்னா தாய் வந்து எங்கே வந்து வேலை போயானும் எங்கே குழந்தைய விட போகிறோம், மேக்ஸிமம் த்ரீ மந்த்ஸ் லீவ் கிடைக்கிறது, அப்புறம் என்ன பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஸ்டார்ட்ஸ் அங்கேருந்து it goes on at every decade. So stress levels are very high. அதனால நம்ம வந்து டீஸ்ட்ரெஸ் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், உணவில் காய்கறி நிறையா சாப்பிடணும், எண்ணெயை குறைக்கணும். இது எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம லைஃப் ஸ்டைலும் பெட்டர் ஆகி இதெல்லாம் நம்ம ப்ரிவெண்ட் பண்ணலாம். ஏன்னா ஹார்ட் அட்டாக்குங்கிறது ரொம்ப சின்ன வயசில் வர காரணம் இந்த மாதிரி எக்ஸசைஸ் வந்து சரியாக பண்ணாத எல்லாத்தையும் சேர்த்து திடும்னு பண்ணுறது, இல்லை லைஃப் ஸ்டைலில் டயட் சரியாக இல்லாத வந்து நம்மளுக்கு ஹெல்த்தே கெட்டு போய் நம்ம ஆக்சுவலாக செக்கே பண்ணியிருக்க மாட்டோம். நம்ம லிப்பிட் ப்ரொஃபைலில் கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைடு, எல்டிஎல் இதெல்லாம் ரொம்ப ஹையாக இருக்கும். அண்ட் பிபி ஹையாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல விஷயம் இருக்கிறதுனால இது வந்து ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஹார்ட் அட்டாக் சிம்டம்ஸை பற்றி பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணலாம்.